அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமான் தான் தன்னோட பரம எதிரி அப்படின்னு கருதிட்டு இருந்த பிராமணர்கள் தற்போது முழுக்க முழுக்க சீமானுக்கு தங்களுடைய ஆதரவு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற அரசியல் கட்சிகளை கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லி ஆகணும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சீமான் இந்த பெரியார் எதிர்ப்பு அப்படின்ற விஷயத்தை எந்த அளவுக்கு ரொம்ப வீரியமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். ஏன்னா இந்த திராவிட கட்சிகள் பெரியாரை மட்டுமே நிலைப்பாட்டாக வச்சுக்கிட்டு பிற தமிழ் தலைவர்களை ரொம்ப இழிவாக நடத்துற ஒரு காரணத்தினால தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா பெரியாரும் போராடினார்னு சொல்லுங்க, பெரியார் மட்டும்தான் போராடினார்னு சொல்லாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில ரொம்ப ஆழமாக விதைச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இதனுடைய ஒரு விளைவு அப்படின்றது சீமானுக்கு ரொம்ப காலங்களாக ஆதரவு கொடுத்துட்டு இருந்த நிறைய மக்கள் சீமானுக்கு எதிராக ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா பெரியார் கொள்கை அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களிடமும் எந்த அளவுக்கு ஊறி இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா திராவிடம் அப்படின்ற சொல்லிற்கு பின்னால பெரியாருடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் பெரியாருடைய கொள்கைகளை தான் இப்போ வரைக்கும் பெரும்பாலான மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பெரியார் கொள்கையை ஏற்று நடக்கிறதுக்கு வழியும் வகுத்திருக்கு. இப்படி இருக்கும்போது பெரியாரையே சீமான் எதிர்க்கிறாரே அப்படின்ற ஒரு கோபத்திலேயே நிறைய பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் சீமான் மேல காட்டமும் தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் சீமானுக்கு சாதகமாக மாறும் அப்படின்னு நம்ம யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பெரியாருடைய எதிர்ப்பு காரணமாகவும் தமிழ் தலைவர்கள் மீது சீமான் கொண்டிருக்கக்கூடிய பற்று காரணமாக தான் தற்போது இந்த பிராமணர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம சீமானுக்கு ஆதரவு கொடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. குறிப்பாக YG Mahendran, Madhuvanti, SP Sekar இவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி தான் எங்களுடைய கொள்கை எதிரியாக இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தற்போது இருக்கக்கூடிய அரசியல் போக்கை பார்க்கும்போது தமிழர்களாக ஒன்றிணைனோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சீமான் எவ்வளவோ மேலாக இருக்காரு. இதனால நாங்க ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தா கூட இனி வரும் காலங்களில் சீமானுக்கு தான் ஆதரவு கொடுப்போம். நிச்சயமாக அண்ணாமலை, திமுக, அதிமுக இது போன்ற கட்சிகளுக்கு கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலயும் குறிப்பா சீமான் தற்போது பண்ணிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, 40 தொகுதிகளில் கிட்டத்தட்ட 3 தொகுதிகளை பார்த்தீங்கன்னா பிராமணர்களை களம் இறக்க போறாரு. சம பங்கு எல்லாருக்குமே தான் இருக்கணும், வெறும் அடித்தட்டு மக்களை மட்டும் நிறுத்தினா பத்தாது, எல்லா சாதிகளுமே சமம் அப்படின்ற விஷயத்த நம்மளே முன்னிறுத்தினாதான் அது மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மாறும் அப்படின்னு எல்லா சமூகங்கள் இருக்கக்கூடிய மக்களுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய அரசியல் கட்சியில வேட்பாளராக நிறுத்துறதுக்கும் சீமான் தயாராக இருக்காரு அப்படின்றதே ஒரு மாபெரும் சாதனையாகவும் பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.